Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு வீடியோ தான் க்ளீனிங். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் க்ளீனிங். பொங்கல் க்ளீனிங் அப்படிங்கிறது எவ்வளோ ஸ்பெஷலான ஒரு விஷயம், அது எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாகவும் இருக்கும், அட் the same time யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பொங்கல் க்ளீனிங் அப்படிங்கிறது ரொம்ப டீப் க்ளீனிங்லாம் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ தானே நம்ம வந்து புதுசாக வந்து அந்த வீட்டுக்கு போனோம். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறது அம்மா வீட்டில் இருக்க மேல் வீடு. இந்த வீடு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம இருந்த வீடு ரொம்ப அழகான வீடு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடு. உள்ளே திறந்ததுமே பார்த்தீங்களா எப்படி காத்தடிக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீட்டை எதுக்காக இப்போ டீப்பாக க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து இங்கே வந்து ரெண்ட்டுக்கு ஒருத்தவங்க இருந்தாங்க, ஒன் இயர் இருந்தாங்க. இப்போ தான் வந்து அவங்க வந்து காலி பண்ணாங்க. ரொம்ப மோசமாக்கிட்டாங்க வீடு வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலமையில தான் இருந்துச்சு. ஒன் இயருக்கே இந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நான் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா செவுத்துல கூட கொஞ்சம் கூட கரை இல்லாமல் பார்த்து பார்த்து அந்த மாதிரிலாம் நான் வச்சுருந்தேன். நான் இந்த வீடுன்னு கிடையாது, அதாவது நம்ம சொந்த வீடுன்னு இல்லை, ரெண்ட்டுக்கு இருந்தப்பயுமே நான்லாம் அப்படி தான் இருப்பேன். எப்படி சொல்கிறது, க்ளீனாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், இப்படி தான் நான் வந்து நினைப்பேன். ஆனால் ஒரு சில பேருக்கு அந்த மைண்ட் செட்லாம் இருக்காது போல், அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. அதுவும் எங்கள் நைனாவுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பார்த்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா எங்கள் நைனாவுக்கு வந்து ரெண்ட்டுக்கு விடணுங்கிறது துளி கூட விருப்பமே கிடையாது. ஓன் யூஸ்க்காக தான் வந்து இது கட்டினது. அதனால வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, இதை எப்படியாவது ஓரளவுக்கு பழைய நிலைமைக்கு மாற்றணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி தான் இன்றைக்கி நாங்கள் வேலையில் இறங்கியிருக்கோம். இப்போ இந்த வீட்டை வந்து பார்ட்டு பார்ட்டாக பிரித்து ஃபுல்லாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது டஸ்டிங் பண்ணுறதுக்கு தான். எந்த வீடுன்னு இல்லை, எந்த வீடாக இருந்தாலும் சரி, நம்ம க்ளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம வந்து டஸ்டிங் பண்ணணும். அதை பண்ணிட்டு தான் அடுத்தடுத்த வேலையெல்லாம் நம்ம வந்து செய்யணும். அதுதான் வந்து ப்ராப்பரான க்ளீனிங்காக இருக்கும். அதுக்கெல்லாம் முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தெம்பாக சாப்பிட்டுக்கணும். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு நல்ல ஒரு எனர்ஜியோட நல்ல ஒரு மோட்டிவேஷனோட அப்படியே நம்மளால் முடியும், நம்ம சூப்பராக இப்போ க்ளீன் பண்ண போகிறோம், நம்ம வீட்டை இப்படி இருந்த வீட்டை இப்படி மாற்ற போகிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட இப்படி தான் நம்ம வேலையை ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த எனர்ஜி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் குறையாமல் நம்ம வந்து வேலை செய்வோம், டயர்டே ஆக மாட்டோம். அதுதான் விஷயம். நம்ம மனசு தான். நம்ம மனசில் வந்து ஒரு விஷயத்த வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நினச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலை செய்வோம். நான் எப்போவுமே அப்படி தான். நான் வந்து அன்றைக்கி சாப்பிடக்கூட இல்லை, சொல்ல போனால் நிறைய தண்ணி தான் குடித்தேன். நான் எப்போவுமே வேலைக்கு இடையில டீஹைட்ரேட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தண்ணி மட்டும் நிறையா குடிப்பேன். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீ கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். இடையில இடையில தண்ணி நிறையா குடிச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தண்ணி குடிச்சிட்டே இருந்துட்டு நம்ம வேலையை வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். ஹைட்ரேட்டாக இருந்தோம் அப்படின்னாலே எனர்ஜி வந்து லாஸ் ஆகாது. இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா டஸ்டிங் ஃபுல்லாக பண்ணி முடிச்சாச்சு. ஒட்டடை நிறையா இருந்தது, எல்லாத்தையும் அடிச்சுட்டு இங்கே வந்து இந்த வார்ட்ரோப் இருக்குது பாருங்கள், வார்ட்ரோப் அந்த ஷெல்ஃப் எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு டஸ்ட்டெல்லாம் தொடச்சி விட்டுடணும். தொடச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணியில் வந்து லைசால் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு நல்லா வந்து அதையும் தொடச்சி எடுக்கிறேன். பொதுவாகவே பார்த்திங்கன்னா ரெண்டல் ஹவுஸோ இல்லை ஓன் ஹவுஸோ எதுவாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது நம்ம வீடு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட அந்த வீட்டை வந்து ரொம்ப அழகாக நீட்டாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே அந்த வீட்டை அப்படியே வச்சிருக்க முடியலனா கூட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆவது ஓரளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப நல்ல பழக்கம். முதல்ல அது எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அது எங்கள் வீட்டை பார்க்குறப்ப எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா எந்த அளவுக்கு ஆயிருக்கு, ஒன் இயர் தான், அந்த ஒன் இயர்க்குள்ளேயே இந்த அளவுக்கு மோசமாக இருக்கேன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் தான் இருந்துச்சு. பரவாயில்ல, எப்படியாவது கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு நாங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தோம். விண்டோலாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம டஸ்டிங் பண்ணுவோம்ல, இந்த பெயிண்ட் ப்ரஷ் இருக்குது பாருங்கள், அந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா மைன்யூட்டாக இருக்க டஸ்ட்டு எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறமா ஒரு ஈர துணியை வச்சு நல்லா துடைக்கணும். அது ஒரு ரெண்டு டைம் துடைக்கணும், இல்லைன்னா அந்த டஸ்ட்டோட படிஞ்சு ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி காரம் படிஞ்ச மாதிரி ஆகும். ஸோ ரெண்டு டைம் வந்து துணியை நல்லா அலசிட்டு தொடச்சி எடுத்தோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு மாதிரி கரை படிஞ்சிருக்கும், பல்லி எச்சம் போயிருக்கிறது, நிறைய கரை அங்கங்கே பட்டிருக்கும். அதெல்லாம் அப்பப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். நம்ம அப்படியே அதை விட்டுட்டோம் அப்படின்னா அங்கங்கே ஒரு மாதிரி கருப்பு கருப்பு கருப்பாக திட்டு திட்டா ஒரு மாதிரி ஆகும். அதே மாதிரி மிக்சியில் வந்து நம்ம ஏதோ அரைக்கிறோம், இல்லை கிரைண்டரில் அரைக்கிறோம், பக்கத்தில் செவுத்துல பட்டுடுச்சு அப்படின்னா அதெல்லாம் அந்த டைமே வந்து துடைக்கணும். அதை இந்த பழக்கம்லாம் வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணுறது. அதை அப்படியே விட்டுட்டு சரி இன்னொரு நாள் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டோம் அப்படின்னா அது வீட்டை தான் நாசம் பண்ணும். ஸோ அதெல்லாம் வந்து எப்போவுமே க்ளீனாக வச்சுருக்கணும். அந்த மாதிரி இந்த செவுத்துல நிறைய கரை இருந்துச்சு, எல்லாத்தையுமே நான் வந்து பொறுமையாக தொடச்சிட்டு இருந்தேன். நான் எதுவுமே லிக்யூட்லாம் யூஸ் பண்ணலைங்க. இந்த பெயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஆயில் ப்ரூஃபோ ஏதோ சொன்னாங்க, கொஞ்சம் குவாலிட்டியான பெயிண்ட்டோ என்னமோ சொன்னாங்க எங்கள் நைனா எனக்கு. நான் அந்த செவுத்துல வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா விம் பார் இருக்குது பாருங்களேன், அதை வந்து கொஞ்சம் கரைச்சிட்டு ஒரு ஸ்க்ரப்பே வந்து ரொம்ப ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்ல, அதை வச்சு லைட்டாக பொறுமையாக அப்படி தொடச்சேன். அப்படியே வந்து அந்த கரெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஈர துணியை வச்சு நான் தொடச்சிட்டேன். இது வந்து எல்லா பெயிண்ட்டுக்கும் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். மேபி இந்த பெயிண்ட்டுக்கு வந்து அப்படி இருக்கலாம். ஏன்னா எங்கள் நைனா சொன்னாங்க அப்போவே வந்து இது தொடச்சாலே போயிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் தொடச்சதுமே ஈஸியாக ஓரளவுக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி மைன்யூட்டாக இருந்தது அங்கங்கே இருந்த கரையெல்லாம் தேடி தேடி தொடச்சேன். கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. ஜன்னல்லாம் அந்த எண்ணெய் கரை படித்து ரொம்ப மோசமாக இருந்தது. எல்லாத்துக்குமே வந்து அந்த விம் பார் தான் நான் யூஸ் பண்ணேன். வேறு எதுவுமே ஸ்பெஷலாக நான் யூஸ் பண்ணல. நீங்களுமே வந்து பொங்கல் க்ளீனிங் அது மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, விண்டோலாம் ரொம்ப எண்ணெய் கரை படிஞ்சிருக்கு, வால் டைல்ஸ் எண்ணெய் கரை படிஞ்சிருக்கு, இப்படி எதுவானாலும் சரி அதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு எதுவுமே பண்ண தேவையில்ல. வெறும் விம்பாரு இல்லை விம் லிக்யூட் இதை வந்து எடுத்துகிட்டு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னாலே சூப்பராக போயிடும். என்ன கொஞ்சம் கை தான் வலிக்கும்.
நமக்கு வந்து க்ளீனிங் வந்து கை வந்த கலையாக இருந்தாலும் அப்பப்போ கை வலிக்குதே, என்ன பண்ணுறது, இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி நான் பண்ணிட்டு இருந்தேன். எப்படியாவது இதை அழகாக ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த பைப்பும் அப்படி தான், உப்பு கரையாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான். அது கொஞ்சம் நம்ம இன்னும் வந்து ஹெவியாக தேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கெல்லாம் உப்பு கரை படியாது அப்படின்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சாலே போதும்னு வச்சுக்கோங்களேன். பைப்லாம் அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடுச்சு அழகாக. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் கவுண்டர் டாப்லாம் வந்து ஃபுல்லாக ஒயிட் டைல்ஸ் வந்து போட்டோமா, அது எனக்காக தான் வந்து போட்டாங்க. நான் தான் சொல்லி இல்லை ஒயிட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி போட சொன்னேன். கடைசியில் இதை ரெண்ட்டுக்கெல்லாம் விட்டோன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப கஷ்டம். நான் வந்து அதை போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சி ஃபுல்லாக திருப்பி பளிச்சுன்னு ஆக்கினேன், அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து நார்மலாக எல்லாராலையுமே வந்து அதை க்ளீனாக மெயின்டைன் பண்ண முடியாது. ரொம்ப க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் செட் ஆகும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் டார்க்கான கலரில் வந்து யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப பெட்டரான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த வாஷ் பேஷனு, அந்த மிரர் எல்லாமே வந்து டஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே அழகாக நீட்டாக கழுவி விட்டாச்சு. ஆல்ரெடி அவங்க வந்து காலி பண்ணும்போது லைட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு தான் காலி பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் நல்லா க்ளீன் பண்ணணும்ல, ஏன்னா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். அது பொங்கல் வேறு அப்படிங்கிறதுனால அம்மா வந்து கீழ் வீட்டை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. நம்ம வீட்லேயும் வேலை இல்லை பெருசாக அப்படின்றதுனால சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மேல் வீட்டையும் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லி தான் பண்ணிகிட்ருக்கோம். பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த வால் டைல்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபுல்லாக வந்து நான் தேய்ச்சி விட்டேன். இங்கெல்லாம் நான் க்ளவுஸ் போட்டு தான் எல்லாமே வந்து பண்ணேன். ஆல்ரெடி க்ளீனாக தான் இருந்துச்சு ஓரளவுக்கு. இருந்தாலுமே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறனால நான் க்ளவுஸே நான் போட்டுட்டேன். போட்டுட்டு தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இந்த துணி பவுடர் இருக்குது பாருங்கள், அதை மட்டும்தான் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு தேய்ச்சேன். அதுலேயே வந்து அந்த மைன்யூட்டாக அங்கங்கே டைல்ஸுக்கு இடையில இருந்த அந்த அழுக்கு எல்லாமே வந்துடுச்சு. இன்னொரு பாத்ரூம் வந்து அம்மா வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் பெருசு, அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் முடியல, எனக்கும் கை வலி தாங்க முடியல, இதுக்கு மேலே பண்ண முடியாதுங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடுச்சு. இருந்தாலும் இந்த அளவுக்கு முடிச்சதே ஓகே தான் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. லாஸ்ட்டாக வந்து தரையை வந்து அலசி விடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணோம். சரி இன்னைக்கு கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பே வந்து ஒரு மூணு டைம் நான் வந்து போட்டுட்டேன். ரெண்டு டைம் வந்து தண்ணியை மாற்றிட்டு லைசாலும் டெட்டாலும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு டைம் மாப் போட்டேன். திரும்ப வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து மாப் போட்டுக்கலாம் மறுநாள் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஃபுல்லாக ஓவராலாக எல்லா க்ளீனிங்கும் முடிச்சாச்சு. கதவுலேருந்து ஜன்னல்லேருந்து எல்லாத்தையும் அழகாக மைன்யூட்டாக அங்கங்கே தொடச்சி, சுவிட்ச் போர்டு இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் வீடு காட்டியிருக்கேன். ரொம்ப நீட்டாக பளிச்சுன்னு அழகாக இருந்துச்சு. இந்த வீடை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்த்து பார்த்து இந்த வீட்டை வந்து கட்டணும், அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் இந்த டைல்ஸை பற்றிலாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, அந்த தரையில் போட்டிருக்கிறது அழகாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. எனக்குமே அது வந்து ரொம்ப பிடிக்கும். நானும் என் தம்பியும் சேர்ந்து தான் எல்லாமே செலக்ட் பண்ணியிருந்தோம். இதில் என்னென்னா இந்த ஜன்னலுக்கு வந்து பெயிண்ட்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபேட் ஆயிடுச்சு. அது மட்டும் திரும்ப கொஞ்சம் டார்க் கலரில் மாற்றணும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வந்த வேலை முடிஞ்சிச்சு, எப்படியோ அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்தாச்சு அப்படின்ற ஒரு திருப்தியோடு இங்கேருந்து வந்து கிளம்ப வேண்டிதான்.
இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா தம்பி வேற வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேம்மா, நீ போயிட்டு கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு வேன் வந்துருமா, அதனால அம்மா போயிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படியே கிட்ட தான். நான் இப்போ லாஸ்ட்டாக கூட அம்மா வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் எவ்வளோ எப்படி சொல்கிறது எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் காட்டியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிங்கல்ல எவ்வளோ தூரம் இருக்குது, எங்கே இருக்காங்க, பக்கத்துலையா இல்லை தூரமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் இங்கேருந்து நான் உங்களுக்கு ஜூமில் போயிட்டு கொஞ்சம் காட்டியிருக்கேன். அது உங்களுக்கு பார்த்தா ஓரளவுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து மேல் வீட்டில் இருக்கேன். அதுக்கும் மேலே போயிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காட்டுறேன். மேலே பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வீடா இது. இங்கேருந்து நான் கோயில் தெரியுது பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் தான் எங்கள் வீடு வரும். ஒரு ப்ளூ கலர் வீடு இருக்குல்ல, அதுக்கு எதிர் வீடு தான் எங்கள் வீடு. ரொம்ப கிட்டக்க தான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.